நேற்று நடைபெற்ற சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு குறுகிய மன மனப்பான்மை கொண்டவர், அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சட்டப்பேரவையில பேசியிருக்கிறாருன்னு தவெக தலைவர் விஜய் வந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய விமர்சனத்தை?
நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு. நாற்பத்தோரு பேரு இறந்ததுக்கு கூட ஒரு நிமிஷம் நிற்காம அப்படியே சென்னை திரும்பி அவங்களுடைய இல்லத்துல போய் உட்கார்ந்து விட்டதா. அதனால நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்ட்ட தொலைநோக்கு பார்வை உண்டு. குறுகிய எண்ணம் இருக்காது. குறுகிய எண்ணமோ கொடூரமான எண்ணமோ அல்லது ஒருவரை தண்டிக்க வேண்டும் அல்லது பழிதீர்க்க வேண்டும் என்ற உணர்வு இருந்திருந்தால் நாற்பத்தோரு பேர் இறப்புக்கு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பார்கள். ஒருபோதும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அப்படிப்பட்ட செயல்களில் அற்பமாக சிந்திக்கின்றவர்கள் அல்ல. அவர் சொன்ன வார்த்தை உலகமே போற்றுகிறது. எந்த அரசியல் கட்சி தலைவரும் அவர்களுடைய தொண்டர்களை அழைத்து வந்து அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் விஜயை பார்க்கிறேன் என்று எவ்வளவு பெருந்தன்மையான வார்த்தையை சொல்லி, அரசு என்ன கடமை செய்யணுமோ இரவு தூங்காமல் அந்த பாதிக்கப்பட்ட பல நூறு பேர்களுக்கு மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை கொடுத்து, இறந்தவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்தி, குடும்பத்துக்கு நிதி ஆதாரமும் கொடுத்து, உலக அளவில் இந்த விஜய் பிரச்சனை நம்முடைய நாற்பத்தோரு பேர் இறந்த அந்த சம்பவத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் நடந்து கொண்ட முறையை உலகமே பாராட்டுகின்றது. சாமானிய மக்கள் வரைக்கும் எவ்வளவு பெருந்தன்மையாக நடந்துகிட்டாங்கன்னு சொல்லுது. அதை சிறுமைப்படுத்தவர்கள் சிறுமைப்பட்டு போவார்கள்.
இல்ல
நன்றி.
சட்டமன்றத்துல அவை நாகரிகம் தெரியாம கேலியும் கிண்டலுமா அந்த கரூர் விவகாரத்தை பேசினாங்க. தைரியம் இருந்தா விஜயை கைது செய்திருக்கணும், விஜயை கைது செய்திருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய புரட்சி வெடிச்சிருக்கணும்னு நான் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கேன்.
அவருக்கெல்லாம் பார்த்து
இல்ல ஒரு அரசியல் நாகரிகம் இல்லாம ஒரு ரவுடி போன்று செந்தில் பாலாஜி நடந்துக்கிறாருங்கிற விமர்சனத்தை ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு.
இந்த அவை அதிகாரம்
யார் ஓடி ஒளிஞ்சது அப்படிங்கிற கடுமையான விமர்சனத்தை பதிவு பண்றாரு. அதுக்கெல்லாம் எதிர்வினை தெரிவிக்காம
நாற்பத்தோரு பேர் இறந்த உடனே துண்டை காணும் துணியை காணி யாரு எங்க இருக்கானே தெரியல. ஓடி ஒழிச்சவங்க அந்த தலைவர் முன்னிலையில அங்க இருக்கவங்க கிட்ட நானும் ரவுடிதான்னு சொல்லி வடிவேல் சொன்ன மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம்.
சட்டமன்றத்துல அந்த கரூர் சம்பவம் தொடர்பா முதலமைச்சர் பேசும்போது வடிகட்டின பொய் அனைத்தையுமே பேசியிருக்கிறாரு. இதை வந்து உச்சநீதிமன்றமே தலையில குட்டுச்சுன்னு விஜய் சொல்லியிருக்காரு. நேற்று சட்டமன்றத்துல ஒரே பொய் தான் பேசிட்டு இருக்காங்கிறத குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. அவரு விஜய் எப்படி இருக்காருங்கிறத நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு எல்லாருமே சொல்றாங்க அவருடைய பலகீனமானவர். ஒரு பிரச்சனை வந்துன்னா பலகீனமானவர் ஓடி ஒழிச்சுக்கிடுவார். அதுதான் அவரும் அவரை சார்ந்தவர்களுக்கும் உள்ள இப்ப இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இருக்கக்கூடியது. அதனால அப்படி பலகீனமானவங்க தன்னை வீரணி காட்டக்க எதையா சொன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? தம்பி தேவையில்லையா?
திமுகவுக்கு பிறகும் நேற்று வந்து கட்சி ஆரம்பிச்சவங்க வந்து திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன?
எல்லாரும் அப்படித்தானே தம்பி சொல்லணும். ஆளுங்கட்சியில இருக்கிறவங்களை பார்த்துதான் எல்லாருமே சொல்லணும். நிறைய பேரு சொல்றாங்க, எல்லா ஊடகங்கள்லயும் அதுதான் போடுறாங்க. எத்தனை நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு என்ன நடந்துங்கிறத வரலாறு இருக்கு. அந்த வரலாறுல இப்ப இன்னைக்கு அந்த வரலாறு இன்னைக்கு முதல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதுல அந்த வரலாறுல இவரும் சேர்ந்துக்கிட்டு தானே, அவ்வளவுதான். ஏற்கனவே பத்து நடிகர்னா பதினொன்னாவது தம்பி விஜய் சேர்ந்திருக்காங்க. நன்றி.
விஜய் தலைமையில தான் கூட்டணி, எங்க தலைமையில பெரிய கூட்டணி அமைன்னு சொல்லியிருக்காரு.
அதுல என்ன தப்பு இருக்கு தம்பி? அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என் மாநாடுனா என் தலைமையில வாங்குங்க, அதுல ஒன்றும் கஷ்டம் இல்லையா? அது விருப்பப்பட்டவங்க போலாமா?
எப்படி இருக்கும் சட்டமன்ற தேர்தல்?
சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதல்வர் ஆகிறார். இது சாமானிய ஏழை எளிய மக்கள், படித்தவர்கள், இளைஞர்கள் மத்தியில, தாய்மார்கள் மத்தியில அவ்வளவு பெரிய மரியாதையோடு இருக்கக்கூடிய தலைவர் அவர் தான். அதனால எல்லாருமே அதுக்கு எதிராக தான் நாங்க இருக்கோம்.